சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி பிஎஃப் யுஏஎன் கணக்கு எண்ணை பெறுவது சுலபம். EPFO கொண்டு வந்த சூப்பர் வசதி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO என அழைக்கப்படும் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது Employees Provident Fund Organisation, Umang mobile செயலி மூலம் முக ஆதார் முக அங்கீகார தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதாவது Aadhaar based face authentication technology, அதாவது யுஏஎன் கணக்கை உருவாக்கி செயல்படுத்தும் ஒரு டிஜிட்டல் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது இது கோடிக்கணக்கான EPFO உறுப்பினர்களுக்கு தொடர்பு இல்லாத பாதுகாப்பான மற்றும் முற்றிலும் டிஜிட்டல் சேவை விநியோகத்தை நோக்கிய ஒரு முக்கியமான படியாகும். அதாவது முன்னதாக யுஏஎன் உருவாக்கம் பொதுவாக பணியாளர்களின் நியமனத்துறை மூலம் செய்தது. இதன் மூலம் பெயர்கள், மொபைல் எண்கள் மற்றும் பிற விவரங்களில் பிழைகள் ஏற்படுவதாக புகார்கள் எழுந்தது. குறிப்பாக இந்த பிழைகள் பெரும்பாலும் வைப்பு தொகை திரும்ப பெற கோரும் செயல்முறையின் போது அல்லது பிற பிஎஃப் சேவைகளை பெற முயற்சிக்கும் போது சிக்கலை உண்டாக்கும். அப்போது திருத்தங்கள் தேவைப்பட்டன. எனவே இதுபோன்ற சவால்களை எதிர்கொள்ள தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இப்போது உமங் செயலி வழியாக முக அங்கீகாரத்தை பயன்படுத்தி நேரடி யுஏஎன் உருவாக்கத்தை செயல்படுத்துகிறது. குறிப்பாக இதற்கு நிறுவனங்களின் தலையீடு தேவையில்லை. அதாவது இதற்கு ஊழியர்கள் யூமேங் மற்றும் ஆதார் பேஸ்ட் ஆர்டி செயலிகள் இரண்டையும் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதாவது கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து யூமேங் மற்றும் ஆதார் ஃபேஸ் ஆர்டி ஆகிய இரண்டு செயலிகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அடுத்து யூமேங் செயலியை ஓபன் செய்து யுஏஎன் சேவைகளின் கீழ் யுஏஎன் ஒதுக்கீடு மற்றும் செயல்படுத்தல் எனும் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். அதன் பின்னர் உங்களது ஆதார் எண் மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பரை உள்ளிடவும். அடுத்து ஒப்புதலை வழங்கி மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை சரிபார்க்கவும். இதைத் தொடர்ந்து சாதனத்தின் கேமராவை பயன்படுத்தி நேரடி புகைப்படத்தை எடுக்கவும். அடுத்து கணினி அந்த புகைப்படத்தை ஆதார் பதிவுகளுடன் பொருத்தி யுஏஎன்ஐ உருவாக்குகிறது. அதன் பிறகு அந்த யுஏஎன் எண் எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பப்படுகிறது. குறிப்பாக யுஏஎன் உருவாக்கப்பட்ட பின்பு அது தானாகவே செயல்படுத்தப்படுகிறது. மேலும் ஊழியர்கள் உடனே தங்களது இ யுஏஎன் கார்டை பதிவிறக்கம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இதன் முக்கிய நன்மைகள் என்னவென்றால் ஆதார் அடிப்படையிலான முக பொருத்தம் நூறு சதவீதம் அடையாள சரிபார்ப்பை உறுதி செய்கிறது. மேலும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் தானாக சரிபார்க்கப்படுகிறது. குறிப்பாக நிறுவனங்களின் தலையீடு இல்லாமல் ஊழியர்கள் தாங்களே யுஏஎன்ஐ உருவாக்கி செயல்படுத்த முடியும். அதேபோல் இந்த புதிய முறை மூலம் ஊழியர்கள் பாஸ்புக், கேஒய்சி அப்டேட் மற்றும் கோரிக்கை சமர்ப்பிப்பு, அதாவது கிளைம் சப்மிஷன் போன்ற EPFO சேவைகளை உடனடியாக அணுகலாம். பின்பு இந்த புதிய முறை ஆனது யுஏஎன் ஆன்போர்டிங்கில் பொதுவான பிழைகள் மற்றும் தாமதங்களை குறைக்கிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.